இப்போ வந்து ராஜகுமாரனை வறுக்கும் பொறிக்கும் ரோஸ்ட் செய்யும் காலகட்டம், சரிங்களா? அப்போ அவங்கவுங்களுக்கு என்ன முடியுதோ அதை வச்சு ஒரு போஸ்ட் போட்டுருவாங்க. அதில் ஒரு பெண்மணி போஸ்ட் போட்டிருக்காங்க. அவங்க வந்து தேவயானி, அவங்க வந்து டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்கன்னு கேள்விப்படும்போது அவங்ககிட்ட ஒரு பேட்டி எடுத்து போடணும், ஒரு நடிகையாக இருந்தவங்க டீச்சர் ஆகிட்டாங்களா, பேட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிருக்காங்க. சிம்பிளாக நீங்கள் கூகுளில் போய் தேவயானி டீச்சரா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன சொல்லுதுன்னா அவங்களுக்கு வந்து சரியாக சினிமாவில் வாய்ப்பு கிடைக்கல, அதனால அவங்க டீச்சராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு அதுவே தன்னால் சொல்லிடுதுங்க. அதுதான் உண்மையான ஒப்பீனியனாக இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அது ஒரு நிலையான வருமானம். அவங்ககிட்ட ஒரு படிப்பு இருக்குது, அந்த படிப்பை வச்சு அவங்க ஒரு நிலையான வருமானத்தை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே தான் அட்ஜஸ்ட்மெண்ட் அது இதுன்னு கேட்குறாங்களே, யாருக்குன்னே இல்லை. முன்னாடி அம்மாக்களாக நடித்த நடிகைகளே பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றின விஷயங்கள்லாம் வெளியே வரும்போது இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் போட்டு தான் அம்மாவை நடிச்சாங்க, இவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் போட்டாங்க, கமலா மிஸ் வரைக்கும் போயிட்டு இருக்குங்க விஷயங்கள்லாம், அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன்னா அவங்க வயசுலாம் கொஞ்சம் வயசு, ஹீரோக்கு விட கம்மியான வயசு இல்லை ஹீரோக்கு ஈக்குவலான வயசுக்காரங்க தான் அம்மா வேஷம் போட்டிருக்காங்க. அப்போ வந்து திரைக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாதுல்ல, திரைக்கு முன்னாடி தானே அவங்க அம்மா கேரக்டரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ அந்த பெண்மணி வந்து அவங்கள பேட்டி எடுக்கணும்னு நினச்சி ஒரு நம்பரை கண்டுபிடிச்சி ஃபோன் போட்டிருக்காங்க. எடுத்தது வந்து நம்ம ராஜகுமாரன், தேவயானி அவங்களோட வீட்டுக்காரர். ஏன் நடிகையெல்லாம் டீச்சரை வேலை பார்க்கக்கூடாதா, டீச்சரை வேலை பார்த்தா அவங்கள பேட்டி எடுத்தே ஆகணுமா அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. இவ்வளோதான், அவங்க விருப்பம் தானே, அந்த வார்த்தை சொன்னாலே வராத அப்படின்னு அர்த்தம், அதுக்கு தான் அப்படி சொல்லிட்டாரு. வேற என்ன மாதிரி சலுகையாக அவங்க கிட்ட பேசினா கண்டிப்பாக அவங்க என்ன மாதிரி பண்ணி வர்றதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. அதனால மூஞ்சில் அடிச்ச மாதிரி இந்த வார்த்தைகளை விட்டுருக்காரு. உடனே அவருக்கு வாய் சரியில்லைன்னு நான் அப்பயே நினச்சேன் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ளா பேசி கேலி பண்ணிக்கிட்டாங்களாம். என்ன பண்ணியிருப்பாங்க, நீ சம்பாதிக்கிறதுக்கு வக்கு இல்லாத இருக்க போய் தானே அது டீச்சர் வேலைக்கு போயிருக்கு அப்படிலாம் பின்னாடி பேசிப்பாங்க. வேற என்ன பேசுவாங்க? அவர் எந்த ஒர்க்கும் பண்ணலை, அவர் பண்ண அந்த தேவயானி அவங்களே சொல்கிறாங்க, அவர் பண்ண படங்களே என்ன வச்சு தான் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு. இப்போ இந்த பெண்மணி இருக்காங்கல்ல, ராஜகுமாரன் அவர்களுக்கு வாய் சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு பதில் இருக்குது, தேவயானிக்கிட்டே ஒரு பதில் இருக்குங்க. அதாவது அவங்க டீச்சராக ஒர்க் பண்ணால் ஒரு பேட்டி எடுக்கலாம்னு நினச்சிருந்தாங்களே, கிட்டத்தட்ட அதுக்கான பதிலாகவே இதை எடுத்துக்கலாம். அந்த பதிலை நான் போட்டு விட்டுறேங்க.
இது வரைக்கும் நடந்திருக்குது, இனிமேல் நடக்க போகுது, இல்லை நடந்துட்டுருக்கு, எல்லாமே எனக்கு ஒரு ட்ரெஷர் மாதிரி. I treasure each and every minute, whether it was sad or happy. சந்தோஷமாக இருந்தா என்ன, துக்கமாக இருந்திருந்தா என்ன, கஷ்டமாக இருந்திருந்தா என்ன, எது இருந்தாலும் என்னோட லைஃப்பில் ஒரு நல்லதுக்காக நடந்திருக்குது. அண்ட் அதனால நான் நிறைய கற்றுக்கிருக்கேன். அதனால நான் வந்து நிறைய விஷயங்கள் என்னை வந்து ஒரு இவால்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்குது. So I treasure each and every second of my life, and each and every second of life is a gift of God, which shouldn't be put in the குப்பை தொட்டி. <laughs> And we are a very energetic team. நிறைய youth people are inside the team, so we are ready to work very hard and dedicatedly, sincerely work பண்ணலான்னு இருக்கிறோம்.